வெயில் காலத்துக்கு நமக்கு உற்ற நண்பராக நமக்கு வந்து உதவி பண்ணும். ஒன்று ஜீரணத்துக்கு வந்து தோன்றிக்காய், கடுக்காய், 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 தாண்டிக்காய்,
தாண்டிக்காயா தோன்றிக்காய்? தாண்டிக்காயா தோன்றிக்காயா?
தாண்டிக்காய் தாண்டிக்காய்.
தாண்டிக்காய், நான் வாயில தோன்றிக்காய்னு வந்துருக்கு, தாண்டிக்காய், கடுக்காய், கடுக்காய் ஜீரணம் இது மாதிரி சம்பந்தம் கிடைக்கலாம்.
இல்லை, டவுட் கேட்டேன்.
நெல்லிக்காய் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு நிறைய வந்து பிம்பிள்ஸ் வரும், அந்த மாதிரி வேர்க்குரு வரும், அது மாதிரி வரும். கண்ணுக்கு சம்மந்தமான இப்போ கண் நோயெல்லாம் நிறைய பரவிட்டு இருக்கு, மஞ்சள் காமாலையெல்லாம் பரவிட்டு இருக்கு. இந்த மருந்து ரெகுலராக நான் 10 வருஷமாக சாப்பிட்றேன். ஒரு அந்த காலத்தில் நெல்லிக்கனி வந்து ஔவையார் வந்து அரசார் எல்லாருக்கும் கொடுப்பாங்களாம். நெல்லிக்கனி வந்து இளமைக்கு உண்டான ஒரு சரியா ஆன்டி ஏஜிங்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நடிகர்கள்லாம் அதுக்குன்னு டானிக்லாம் அதெல்லாம் நெல்லிக்கனிலேருந்து உருவாக்கப்பட்டது தான். நெல்லிக்கனியில் ஆன்டி ஏஜிங் இருக்குது. எனக்கு 66 வயசு ஆகுது. 10 வருஷமாக நான் திரிபலா சாப்பிட்றேன், நைட் டானிக் சாப்பிட்றேன். எனக்கு எந்த ஸ்கின்னு வந்து இன்னும் உடையல எனக்கு. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயம் வந்து நமக்கு வந்து இந்த திரிபலால கிடைக்குது. நீங்கள் வந்து திருவான்மியூரில் இருக்கிற
சார் ஒரு இது டவுட்டு, திரிபலா வந்து தொடர்ந்து சாப்பிடலாமா? சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஒரு 6 மாதம் சாப்பிட்டுட்டு விட்டுடலாம், திரும்ப ஒரு 6 வருஷம் 6 மாதம் சாப்பிடலாம் அப்படி சொல்கிறாங்க.
நல்ல கேள்வி சார். நானும் இந்த நம்ம சித்த டாக்டர் கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, திரிபலா வந்து நம்மளா தயார் பண்ணிக்கிட்டா அதை ப்ரிசர்வேட்டிவ்லாம் நம்ம போடுறது இல்லையா. கவர்மெண்ட்டாக இருந்தால் கூட அவங்க தயார் பண்ண ஆராய்ச்சி கழகத்தில் வந்து இன்காஸ்ட்னு சொல்லுவாங்க. நம்ம டாக்டர் வந்து நல்ல கமிட்டி மெம்பர். அதில் வந்து பெர்மிசிபிள் லிமிட்னு சொல்லிட்டு அரசாங்கம் ஒரு எல்லா மருந்துக்குமே வந்து இந்த அளவுக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ்க்கு பெர்மிசிபிள் லிமிட் 0.5 கெட்டு போகாமல் உணவு கெட்டு போகிறது, உணவு கட்டுப்பாடு ஆமாம் இது இருக்குது, ஆராய்ச்சி கழகம் இருக்குது, அவங்களால கொடுத்து அதை வந்து மென்ஷன் பண்ணி பிரிண்ட் பண்ணியிருக்கோம்.
இத்தனை நாள் வரணும், கெட்டு போகாமல் இருக்குன்றதுக்காக சேர்த்தேன்.
அதில் திரிபலாலும் பிரிண்ட் பண்ணியிருக்கு. அதெல்லாம் இல்லாமல் தோன்றிக்காயை வந்து லைட்டாக வானலியில் போட்டு வதக்கிட்டு நெல்லிக்கனியை இலதை வீட்டுக்குள்ளேயே காய வச்சு மூணுத்தையுமே நம்ம போட்டு இடிக்கணுமா. அதை இடித்து பவுடர் பண்ணி அது வந்து ரெடி பண்ணிக்கலாமா. முடியாதவங்க டேப்லெட்டாக விற்கிறாங்க.
இல்லை சார், நான் கேட்குறது அது இல்லை, அது எவ்வளோ நாள் சாப்பிடலாம் அப்படி இல்லை, நம்ம தொடர்ந்து சாப்பிட்லாமா?
6 மாதம் தொடர்ந்து வீட்டை தயார் பண்ணது எவ்வளோ நாள்லாம் சாப்பிடலாம்
இல்லை இல்லை, அந்த மருந்தை கேட்கல. நாம் இப்போ ஒரு
உடல்நிலை நம்ம உடம்புக்கு சாப்பிடலாமான்னு அது
நம்ம உடம்புக்கு
சார். நான் 10 வருஷமாக சாப்பிட்டு தான் இருக்கேன்.
டாக்டர் தான் இது பண்ணணும்.
தொடர்ந்து சாப்பிட்லாமா?
எனக்கு அதனால் பெரிய பாதிப்புன்னு இல்லை.
அவர் சொல்ல முடியாது.
அதான் அது நம்ம சொல்ல முடியாது சார்.
ஆமா, அது நம்ம டாக்டர் தான் சொல்லணும்.
அவர் தான் சொல்கிறாரு, உணவே மருந்துன்னு சொல்கிறாரு அவர்.
அதான் சொல்கிறோம், சில பேர் அப்படி தான் சொல்கிறாங்க.
பேசுங்க பேசுங்க
இந்த உணவுல வந்து சேரக்கூடிய
சாப்பிட்டு
டாக்டர்.
மிளகு, திப்பிலி, வாசனை திரவியங்கள் இதெல்லாம் வந்து ஒரு விஷத்தன்மை ஆகாது. டாக்ஸின்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில்.
ஆ
பட் எந்த விஷயமே டாக்ஸின்ஸ் ஆகும். உதாரணத்துக்கு நம்ம மாத்திரையில் சேரக்கூடிய பிளாஸ்டிக் கூட டாக்ஸின் ஆகி கிட்னிலேயோ லிவர்லேயோ டெபாசிட் ஆகுமா. டாக்டர் கூட பழகிறது 40 வருஷம் ஃப்ரெண்டு எனக்கு இதெல்லாம் சொல்லுவார். ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம உணவுல வந்து எக்ஸ்க்ரீஷியா வெளியில் வந்துடும். உடம்புல தேவையானது லிவர் வந்து சேர்த்து வச்சுக்கோ ஃப்ரிட்ஜு மாதிரி. அதெல்லாம் இந்த வந்து மருந்து வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் வாங்கிக்கலாம். அதில் அடுத்தது வந்து திருக்கடுகம். திருக்கடுக்கத்தில் என்ன இருக்குன்னு யாருக்கா தெரியுமா?
சொல்லுங்க.
திப்பிலி.
சூப்பர்.
இல்லை, டைம் இல்லை. சுக்கு மிளகு
மிளகு திப்பி.
திப்பிலி.
இன்ட்ராக்ஷன் தான் நம்ம பேசுறது. சுக்கு மிளகு திப்பிலி அந்த மூணு முக்கியமான விஷயம் வந்து மழை காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை காலத்துக்கு வந்து நம்ம அடிக்கடி சைனஸ் ப்ராப்ளம் வரும், தொண்டை ப்ராப்ளம் வரும். இப்போ இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வைரஸ் ஃபீவர் வரும். சுக்கு மிளகு திப்பிலி தான் ஒரு அருமருந்து. இந்த மூணுமே வந்து அஞ்சிரை பெட்டியில் இருக்கும். அந்த காலத்துக்கு எங்கள் வீட்டில் ஒரு பெட்டி வந்து அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சரை பெட்டியில் ஏழரை பெட்டி அஞ்சரை பெட்டி எல்லாம் இருக்கும். இந்த மருந்தெல்லாம் இருக்கும் அந்த காலத்தில். இப்போ இந்த காலத்து யாருமே விற்கிறது இல்லை. அந்த திப்பிலி வந்து நீங்கள் வந்து வெனிஸ் மார்க்கெட் அங்கே போனீங்கன்னா வால் திப்பிலின்னு சொல்லுவாங்க.
நாட்டு மருந்து கடை.
நீட்டாக இருக்கும் திப்பிலி. அந்த வாயில் கடிச்சிங்கன்னா போயிடும். பல்லு விதமான ப்ராப்ளத்துக்கு லவங்கம் வைக்கிற மாதிரி இந்த வால் திப்பிலி, சுக்கு, மிளகு. மிளகு வந்து மூணாறு மிளகு, மலைப்பிரதேச மிளகுலாம் வாங்கி போடுங்க. நல்லா இடித்து வச்சுக்கிட்டு கஷாயம் மாதிரி சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன்லாம் வந்து க்யூரே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. டெம்பரரி க்யூர் தான் இது. உங்களுக்கு வந்து ஒரு இம்யூனிட்டியும் எதிர்ப்பு சக்தியும் நல்லா உருவாக்கும். இந்த ரெண்டு அருமருந்து, ஒன்று திரிபலா, ரெண்டாவது மழை காலத்துக்கு திருக்கடுகம். இதுதான் இன்றைய செய்தி.
சரி, நன்றி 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 நன்றி.